Lions club of Coimbatore crystal உறுப்பினர் அரிமா கண்ணன் அந்தோணிதாஸ் பிறந்தநாளை முன்னிட்டு ஈகம் முதியோர் காப்பகத்தில் இரவு உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் மாவட்டம் three twenty four D Lions Club of Coimbatore Crystal உறுப்பினர் அரிமா கண்ணன் அந்தோணிதாஸ் பிறந்தநாளை முன்னிட்டு கோவை மதுக்கரை சாலை வசந்தமுல்லை நகரில் அமைந்துள்ள ஈகம் முதியோர் காப்பகத்தில் இரவு உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. இதனை Lions Club of Coimbatore Crystal உறுப்பினர் அரிமா கண்ணன் அந்தோணிதாஸ் மற்றும் இந்திரா கண்ணன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் ஈகம் முதியோர் காப்பகத்தின் நிர்வாக இயக்குநர் ஐயப்பன் உடனிருந்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை லயன்ஸ் கிளப் கோயம்புத்தூர் ஜூபிட்டர் தலைவர் டிஜிஎஸ் பொன்னம்பலம் செய்திருந்தார். Lions Club of Coimbatore Crystal பல்வேறு சமூக சேவைகளை செய்வது குறிப்பிடத்தக்கது.
பேர் வந்து கண்ணன் அந்தோணிதாஸ். நான் வந்து Lions Club of Coimbatore Crystal கிளப்பில் மெம்பராக இருக்கிறேன். இன்றைக்கி வந்து நைன்டீன்த் நவம்பர், இன்றைக்கி வந்து என்னுடைய பர்த் பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு ஏழை எளிய மக்களுக்கு, இல்லாத மக்களுக்கு ஏதாவது தொண்டு செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தில் லயன்ஸ் கிளப்போட தொடர்பு கொண்டு நான் கேட்கும்போது எங்கள் கிளப் செக்ரட்டரி வந்து இந்த வசந்த முல்லை நகரில் ஈகம்னு ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இருக்குது, அந்த ட்ரஸ்ட்டில் போய் நீங்கள் போய் உங்களுக்கு என்ன நீங்கள் உதவி செய்யணுமோ அந்த உதவியை நீங்கள் செய்யுங்க, நேர்லேயே போய் செய்யுங்க. அப்பவும் நான் சொன்னேன், சார் வேறு இடத்துலையும் இருக்குதே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை, இல்லாதவங்க யார் இருக்காங்க அவங்கள தான் போய் சேர்க்க சேரணும், இவங்க வந்து பிகினர்ஸு, மற்றவங்கெல்லாம் ஏற்கனவே வந்து வெல் செட்டில்டு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவர் வந்து இப்போ பிகினர்ஸாக பண்ணியிருக்காரு ஈகம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு, அதனால் நீங்கள் போய் அங்கே போய் பண்ணுங்கள் அப்படின்னு எங்களுக்கு வந்து அறிவுரை சொன்னார். அந்த அறிவுரையின் அடிப்படையில் நான் இன்றைக்கி வந்து என்னுடைய பிறந்த நாளுக்கு மக்களுக்கு ஏதாவது இல்லாத மக்களுக்கு, நோய்வாய்ப்பட்ட மக்களுக்கு, அதாவது துணை இல்லாத மக்களுக்கு, அனாதைன்னு சொல்ல நான் விரும்பலை, துணை இல்லாத மக்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் என்னுடைய சார்பில் ஏதாவது உதவி செய்யணுங்கிற எண்ணத்தில் வந்து நான் இன்றைக்கி வந்து இவங்களுக்கு என்னால் இயன்ற உதவி செஞ்சுருக்கிறேன். இங்கே வந்து பார்க்கும்போது அவர் ஃபவுண்டருடைய அவர் யங்ஸ்டராக இருக்கார். அவருடைய செயல்பாடு எனக்கு ரொம்ப மனசை ரொம்ப ஈடுபாடோடு இதாகிடுச்சு. அந்த செயலெல்லாம் வந்து அவரால் தான் செய்ய முடியும். ஒரு சகிப்புத்தன்மையோட பொறுமையோடு அவர் செஞ்சிட்ருக்காரு. இதுக்கெல்லாம் அந்த ஒரு தன்னலமற்ற சேவை செய்கிறதுக்கு அவருக்கு ஆண்டவன் கொடுத்த வலிமைக்கும் தைரியத்துக்கும் ஒரு விடாமுயற்சிக்கும் நான் வந்து என்னுடைய சார்பில் அவருக்கு வந்து வாழ்த்தை தெரிவித்துக்கிறேன். இந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் இருக்கிற நோயப்பட்ட பெரியோர்களை பார்க்கும் பொழுது வருட வருடம் ஏதாவது என்னால் இயன்ற அளவுக்கு செய்யணும்னு சொல்லி உதவி செய்யணும்னு சொல்லி உதவி என்ன தோன்றிடுச்சு.
மாதம் மாதம் மாதம்னு சொல்லி மாதம்
நிச்சயமாக நாங்கள் அதை கடைப்பிடிப்போம். ஏன்னா இந்த வசந்த முல்லை நகர் வந்து பக்கத்தில் எங்கள் வீடும் பக்கத்தில் இருக்கிறதுனால பண்ணுவாங்க. அதே போல் நானும் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், நம்ம இது வந்து அரிமா சங்கத்தோட தொடர்பு வச்சுக்குங்க, உங்களுடைய சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு அருகாமையில் நான் இருக்கிறேன், உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் வந்து தக்க நபர்கிட்ட எங்கள் அரிமா சங்கத்தில் சொல்லி ஏதாவது உதவி செய்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு நானும் சொல்லியிருக்கிறேன். அரிமா சங்கத்தோட தொடர்பு வச்சு ஒரு ஆ இவரை ஒருங்கிணைப்பாளர் பொன்னம்பலம் தான் இவருக்கு வந்து ரொம்ப சிரத்தையோடு எடுத்து நாங்கள் வர்றதுக்கு முன்னாலே அவர் வந்து உட்காந்துட்டார் இங்கேயே.
விழா ஒருங்கிணைப்பாளர் பொன்னம்பலம் வந்து இந்த
அவர் தான் நல்ல சிரமம் எடுத்து எல்லாத்தையும் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காரு. அவருக்கு என்னுடைய சார்பில் நன்றியை தெரிவித்திருக்கிறேன். அவர்கிட்ட நான் சொன்னேன், சொன்னம்போது எனக்கு முன்னாலேயே வந்து வெகு தூரத்துலேருந்து வந்திருக்காரு. நானாவது பக்கத்துலேருந்து வந்திருக்கேன். அவர் வெகு தூரத்துலேருந்து வந்து கரெக்டு டைமுக்கு வந்து இங்கே வந்து ஆஜராகி என்னை கூப்பிட்டாரு. நான் இப்போ வந்துக்கிட்டு இருக்கேன் சார்னு சொன்னேன். அவர்கிட்ட நான் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் வந்து லேட்டாக வந்துட்டேன்.
இல்லை, பெரிய வார்த்தையில் சொல்லாது.
ஆமாம், அதனால் அந்த ஈகா ட்ரஸ்ட்டு மையத்துக்கு மென்மேலும் அவங்க நல்லா வளர்ச்சி அடைந்து, அவர் ஃபவுண்டர் சொல்கிறாரு, ஈகா ட்ரஸ்ட் மையத்துக்கு சொந்த பில்டிங் கிடையாது, வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன். அதனால் நான் வந்து பெரிதாக ஸ்பான்சரை யார்கிட்டையும் நான் போய் அணுக முடியல என்னால். ஏன்னா இது ரெசிடென்சியல் ஏரியாவாக இருக்கிறதுனால ஏதாவது வேறு சில பிரச்சனைகள் வந்துருமோன்னு எனக்கு ஒரு உள்ளூர ஒரு பயம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதையும் கருத்தில் கொண்டு அவருக்கு எங்களுடைய ஆலோசனைகளையும் சொல்லலாம் அவருக்கு, அதே போல் எங்களுடைய உதவிகளும் இருக்குது. அதே போல் எங்கள் கிளப்பு, அதாவது அரிமா சங்கத்தின் சார்பில் நிச்சயமாக பிரசிடெண்ட் இருக்கார், பிரசிடெண்ட் மிஸ்டர் வேலுசாமி இருக்கார், செக்ரட்டரி இருக்கார் மிஸ்டர் மனோகரன், பொருளாளர் மிஸ்டர் கணேசன் இருக்காங்க, இவர் நம்ம ஜோனல் சேர்பர்சன் மிஸ்டர் பொன்னம்பலம், அவர் மூலமாகவும் நாங்கள் எடுத்துகிட்டு போய் நாங்கள் மீட்டிங்கில் பண்ணும்போது நாங்கள் அல்லது இதை முடிச்சுட்டு நான் போகும்போது அவர்கிட்ட நான் உரையாடி எங்களால் எங்களுக்கு என்னால் எவ்வளோ செய்ய முடியுமோ அதை நான் கண்டிப்பாக செய்வேன். அதே போல் எங்கள் கிளப்பு சார்பாக என்ன உதவி செய்ய முடியுமோ அதை அவங்கள்ட்ட தலை எங்களுடைய நிர்வாகிகள்கிட்ட பேசி உதவி செய்கிறதுக்கு நான் வந்து முழு முயற்சி எடுப்பேன் சார்.